உயிர்கள் அனைத்தும் செழிப்புற்று வாழணும் அப்படின்னா தண்ணீர் எவ்வளவு அத்தியாவசியமான ஒன்றுன்னு தெரியுமா? ஒருவேளை இந்த தண்ணீருக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு அப்படின்னா மனிதனிடத்துல அடிப்படை தேவையான உணவு, உடை எல்லாவற்றிற்குமே அவனுக்கு பற்றாக்குறை ஏற்படும். இந்த பற்றாக்குறை திருட்டு, கொலை, கொள்ளை ஆகிய எல்லா ஒழுங்கீனமான செயல்களை மனிதன் செய்வதற்கான எல்லா வழிவகைகளையும் அமைத்து தரும். அந்த வகையில மனுஷன்ட்ட ஒழுக்கம் கெட்டு போச்சு அப்படின்னா உலகம் விரைவாக அழிவுறும். இதைத்தான் வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்துல ஐயன் வள்ளுவன் குறள் எண் 20ல ரொம்ப ஆழமா பதிவு பண்ணியிருக்காரு. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீரின்றி அமையாத உலகம் போல உயிர்களிடத்தில் மழையின்றி சீரழியும் ஒழுக்கம். இந்த அடிப்படையை புரிந்து கொண்ட நம்மில் சில நல்ல மனிதர்கள் ஒன்றிணைந்து பல்லடம் பகுதியில ஒரு நல்ல பகுதியை தேர்ந்தெடுத்து வனாலயம்னு அதற்கு ஒரு பெயர் சூட்டி அந்த இடத்துல நல்ல அதிகமான மரங்களையும் மூலிகை தாவரங்களையும் வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல் மழை வர வேண்டும் என்பதற்காக செவ்வாய்க்கிழமை தோறும் காலை வேளைகளில் அதற்கென சிறப்பு பிரார்த்தனைகளையும் செய்து வருகிறார்கள். இந்த மாதிரியான மிக அரிய நல்ல செயல்களை நம்மளால செய்ய முடியலனா கூட குறைந்தபட்சம் நம் அருகில் இருக்கக்கூடிய மரங்களையாவது நன்றாக வளர்த்தெடுக்க முயற்சி செய்வோம். மரங்களை பாதுகாப்போம். வான்மழையை பெற்று நம் வாழ்க்கையில் சிறப்புற்று வாழ்வோம்.